தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. உங்கள் முகத்திற்கு இரட்சிப்பு. சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினொன்று. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் நாற்பத்தி இரண்டு. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுதும் தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன். உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது. ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என் மேல் புரண்டு போகிறது. ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ரா காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடே சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆமேன். நம்முடைய சிறப்பு தன்மையை வெளிக்கொண்டு வர தேவன் நம் வாழ்வில் சில கடினமான காலங்களை அனுமதிக்கிறார். இந்த சங்கீதத்தில் தாவீது அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். மலைகளில் இருந்து வனாந்தரத்திற்கும் பள்ளத்தாக்குகளிலிருந்து நதிக்கரைகளுக்குமாக தாவீது அலைந்து கொண்டிருக்கிறதை காண்கிறோம். அவரது இருதயம் கலங்கின நிலையில் இருக்கிறது. அவரது ஆவி அமைதி இல்லாமல் திகைத்து கொண்டிருந்தது. ஆனால் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும்படி தன் ஆத்துமாவை கட்டாயப்படுத்துகிறார். ஆள் நம்பிக்கை என்பது வேதனையிலும் தேவனை துதித்தல், குழப்பத்தின் மத்தியிலும் விசுவாசித்தல், போராட்டங்களின் மத்தியிலும் களி கூறுதல், காரிருளின் மத்தியிலும் தேவனுடைய உண்மையை அறிக்கையிடுதல். நம்பிக்கை வேறாக இருக்கும் என்றால் அதன் கனி துதியாகும்.
துதி நம்பிக்கையின் வேரை ஆழப்படுத்துகிறது. உங்களை ஏமாற்றமடைய செய்யும் சூழ்நிலையை இன்று நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தால் விட்டு கொடுக்காதீர்கள். தைரியம் கொண்டு தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். நான் தேவனை எப்படி நம்புவது என்று நீங்கள் என்னிடம் கேட்பீர்கள் என்றால், தாவீது என்ன செய்தாரோ அதையே உங்களுக்கு நான் சொல்லட்டும். நான் இன்னும் அவரை துதிப்பேன். வியாதியா? இன்னும் அவரை துதியுங்கள். ஒரு பில் தொகையை கட்ட வேண்டிய கடைசி நாளா? இன்னும் அவரை துதியுங்கள். தேவன் உங்கள் முகங்களை அவமானத்திலிருந்து பாதுகாப்பார். எல்லாம் நன்றாக இருக்கும்போது தேவனை துதிப்பது நன்றியுணர்வு. எதுவுமே நன்றாக இல்லாத போதும் தேவனை நன்றாக துதிப்பது உறுதி கொண்டிருப்பது. அப்பேற்பட்ட உத்தமமான மனிதனை பார்க்கும்போது தேவனது முகம் பெருமையோடு பிரகாசிக்கிறது. இது தாவீதின் வாழ்வில் நடந்தது. தேவன் தாவீதின் எதிரிகளை முறியடித்து அவன் இழந்த யாவற்றையும் திரும்ப கொடுக்கிறார். தேவன் அது போலவே நிச்சயமாக உங்களுக்கும் செய்வார். மனுஷரை நம்புவது விருதா. கர்த்தரில் நம்பிக்கையாயிருங்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.